நீங்கள் வந்து Police Act and Service Conduct rules இருக்குது. அந்த ரூல்ஸில் இவர் மீறினார்னா இவர் மேலே துறை ரீதியாக கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க முடியும். அதுக்குண்டான ப்ரொவிஷன்ஸும் இருக்குது. இது தவிர்த்து நமக்கு கான்ஸ்டியூஷனில் right to life and personal liberty, நம்ம வாழ்கிறதுக்கும் நம்ம பர்சனலாக வந்து தனிப்பட்ட முறையில் நம்ம வாழ்க்கையை கொண்டு போகிறதுக்கும் நமக்கு எல்லா வித உரிமையும் இருக்குது. அதை தடுத்தால் அந்த காவல் அதிகாரி மேலே நடவடிக்கை எடுக்க முடியும். அதுக்கு கான்ஸ்டியூஷனில் வழிவகுக்குது. அது மாதிரி Article fourteen equality before law, யாராக இருந்தாலும் சரி, ஒரு பாமரராக இருந்தாலும் சரி, பெரிய அதிகாரியாக இருந்தாலும் சட்டத்தின் முன் எல்லாம் சமம். அதை வந்து அவர் மீறினார்னா கண்டிப்பாக அவர் மேலே நடவடிக்கையை எடுக்க முடியும். இதை பேஸ் பண்ணி இப்போ நீங்கள் ஆர்டிகல் தேர்ட்டி டூவும் டூ டுவெண்ட்டி சிக்ஸும் என்ன சொல்லுது அப்படின்னா, இது தவறும் பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு ரிட் ஆஃப் மேண்டமஸ் நீங்கள் வந்து போட முடியும் காவல் அதிகாரி நட நடவடிக்கை எடுக்க. சப்போஸ் ஆளே காணோம், யாரோ ஒருத்தர் வந்து காண அடிச்சிட்டாங்க, அவர் அவரை வந்து ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்க அப்படின்னா ஹேபியஸ் கார்பஸ் போட்டு ஆட்கொணர்வு மனு போட முடியும். Writ of certiorari, writ of prohibition, இதன் மூலயமா நம்ம வந்து ஹைகோர்ட்லேயும் சுப்ரீம் கோர்ட்லேயும் போட்டு ஒரு எந்த ஒரு மனிதனும் அவனுக்கு உண்டான நீதியை கண்டிப்பாக பெற முடியும்.